போடணும்னே
ஃபோர்த் கியர் போடுறப்ப என்ன ஆகும்னா, அப்படி அமுக்கு அப்படி இழுத்து அப்படி ஃபோர்த் கியர் கூட போட வேண்டியதில்லை.
இழுத்து ஆ
அந்த சைஸ் அவர் இல்லு இல்லு பார்த்து ஆக்கலாம். அப்படி மேலே ஏற்றிட்டேன்னு வச்சுக்க, அஞ்சாவது கியர் வண்டி பறக்கும்.
ஏத்துனோடனே பறக்கும்.
ஆ திடீர்னு ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டுறேன்.
ஆ நிப்பாட்டினோடனே ஆமா
நிப்பாட்டின வாக்கில் ரிவேர்ஸ்ல வரணும்னா கிளச்சை பிடிச்சி ஒரு கிண்டு கிண்டி அப்படி மேலே தூக்கிட்டேன்னு வச்சுக்க, புளிஞ்சிருந்தா வெளில உள்ள ஒண்ணும் இல்லை.
கிண்டி கிண்டி ஆ ஆ
ரெண்டு கோயில் பாட்டில் கிரீஸ் போடாம கிடக்கும் போல இருக்கு. கிருட்டு கிருட்டுன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வா, வண்டி ஓட்ட சொல்லித்தரேன். இருவாரு
முத இருந்து கையை வச்சு நல்லா சொல்லிக்கிடுங்க.
இல்ல, முதல்ல என்ன பண்ணணும்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
அப்ப எங்கடா சாய் வர ஓட்ட இருக்க,
ஏய் எரும மாடு எங்கேயா வைக்கிற? ஓட்ட
வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓட்டை இங்க இருக்குது.
ஓட்டை எங்களுக்கு அது நீ தான் சொல்லணும் ஓட்டை எங்க இருக்குன்னு. நாங்க சைஸா விடுவோம்ல சாவியை. ஆ
சாவிய வச்ச உடனே இங்க வாங்க, நல்ல ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்ப கியர்ல மட்டும் கையை வை.
வச்ச உடனே
என்னடா ஏண்டா இவன் நேரம் நான் முடிச்ச ஆட்டுறப்ப மட்டும் ஐயோ ஐயோ ஐயோன்னு இருக்கும்டா. நான் முடிஞ்சா சொரிஞ்சு விட்ட மாதிரி இருக்கு, அந்த பிள்ளை முடிஞ்சா சுலமா இருக்குமா?
ஏய்
எங்கடா அங்கே கொண்டு வர இடம் விட்டு போயிருக்கு. ரைட்டா, கையை மட்டும் வை.
வச்ச உடனே
ஆகா, ஃபர்ஸ்ட் கியர்
என்னங்க வச்ச மேல
வந்தோம் மேல வந்தா நீ என்னடி வந்த? நீ நாகாரி முட்டை கியரை போடுற வண்டி ஓட்டாலும் குடி ஓட்டாம.
ஐயோ வச்ச உடனே சைஸா மேல தூக்குதியா?
இப்ப தெரியுதா பொக்கிலிங் வண்டி ஏன் முன்னாடி போங்க தூக்குதுன்னு?
ஆமையா.
என்ன ஓமையா மூணு முதல்ல அவன் வண்டி ஓட்ட பாக்குறியா, அவன் வாழ்க்கைய ஓட்ட பாக்குறியா? ஏவா வண்டியெல்லாம் ஓட்ட வேணாம், உனக்கு எல்லாமே நான் சொல்லித்தரேன்.
சரி சரி
நல்லா ஆடுறேன், நல்லா பாடுறேன்.
சரி.
உன்னை பார்த்தோன்னே காதல் வந்துருச்சு.
காதலாங்க என்னங்க
காதல்னா என்ன தெரியுமா? ஐயோ நேற்று பண்ணாங்கல்ல சதி, அந்த சதி பாரு இன்னைக்கு பாதிக்குது நம்மளை.
என்னங்க சொல்றீங்க?
கத்தம் இல்லாம நேற்று பெரிய சோ சோதனை பண்ணி விட்டாங்க.
அப்படியெல்லாம் இது பண்ணக்கூடாது.
தொண்டையில கிச்சி சிக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, ஐயோ விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. ஐயோ விக்ஸ் மாத்திரை தான்
அந்த மாத்திரை என்கிட்ட இல்லைங்க.
நீ மடி நீ அப்ப ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க இல்ல,
அப்படின்னா என்னன்னு தெரியாதுன்னு சொல்ல வந்தையா?
இருப்புல இருக்கு.
உன்னைய நம்ப முடியாது. ஏன்னா இன்ப செல்வத்துக்கு நெஞ்சு வலி வர காரணமே நீ தான். அந்த மாத்திரையை வாங்கி கொடுத்து அவர் அங்கே அந்த மாசையை காலி பண்ணி சும்மா நீ அப்படித்தான் சொல்றேன். அப்புறம் வண்டியில கூட்டிட்டு போறேன்.
ஏய் என்னங்க அது?
காதல்னா என்ன தெரியுமா? காதல்ங்கிறது காக்கா பீ மாதிரி, எப்ப நம்ம தலையில விழுகும்னே தெரியாது.
சரி ம் விழுந்த நல்லாதானே?
நடந்து போயிட்டு நடந்து போயிட்டு காக்கா பீய துரட்டுன்னு வேஞ்சிரும். அதே மாதிரிதான் காதலும், எப்ப நம்ம மனசுக்குள்ள வருமே தெரியாது.
ம் சரி வந்த
காதல் வந்துடுச்சு, நீ தான் என் பொண்டாட்டியா வருவேன்னு எங்க வாத்தியார் சின்ன வயசுலேயே சொல்லுவார்.
ம் அவருக்கும் தெரிஞ்சு வச்சா எப்படி?
எப்படி தெரியுமா சொல்லுவார்? நீ எல்லாம் பண்ணி மேய்க்க வேண்டாம் லாய்க்கு. எப்படி வீட்டில் ஒரு வெள்ளை பண்ணியை மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அது குட்டி பண்ணியை போட்டு நம்மளை தூங்க விட மாட்டேங்கிறாங்க.
யோ என்னையா சொல்ற? ம் செவ்வனேன்னு இருந்திருக்க வேண்டியதானே.
குழந்தை வளர்க்குறதெல்லாம் சந்தோஷமான விஷயம் தான். இதுல அரசாங்கம் ஆம்பளைகளுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணு தெரியுமா?
சரி என்ன சொல்றீங்க?
மாசமான பொம்பளைகளுக்கு எவ்வளவு பணம் தர்றாங்க,
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க.
எவ்வளவு சிரமப்பட்டு மாசமாக்குறோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு எங்களுக்கு தர்றாங்களா?
ஆ ஆ ம்
நன்றி கெட்ட உலகமடா ராமா.
ஏய் ஆ
இப்ப கூட பாரு, மாசம் மாசம் பொம்பளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம். இதை எங்க ஊர்ல ரெண்டு பொம்பளை கிளவிய தப்பா புரிஞ்சுக்கிட்டு, ஏன்டி மாசம் மானாத்தான் காசு கொடுப்பாங்களா அப்படி ஆயிரம் ரூபா அப்படிங்க. ஒரு கிழவி. இன்னொரு கிழவி சொல்லிச்சு, உனக்குனாச்சும் உங்க கிழமை இருக்கிறாரு, எங்க கிழமை செத்து ஏழு வருஷம் ஆகுது, இனி எங்கிட்ட நான் மாசமாகிறது, மாசமான ஆயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல.
ஆ
அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி டப்பாவில் தண்ணி எடுத்துக்கிட்டு எங்க போயிட்டு வர, நான் எவ்வளவு சிரமப்பட்டு கத்திக்கிட்டு கிடக்குறேன்.
அது அது வேலைக்கு அது வேலை.
சரி, காதல் வந்துருச்சு.
சரி, வந்துச்சு.
ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் செத்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஒரு வேலை அப்புறம் கவலைப்படாதீங்க, எனக்காக உங்க தம்பி காத்துக்கிட்டு இருக்காரு.
தம்பியும் செத்து போயிடுவானே. சரி, காதல் எப்படிப்பட்ட காதல் சொல்றேன் கேளு.
காதல் எப்படிப்பட்ட காதல்?
மயக்கம் என்ன, மயக்கம் என்ன,
ஆஹா.
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் அன்பே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்டே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு மாளிகைதான் கண்டே. கம்பனில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் தாலி கயிறு எழுதவில்லை
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
தேன் போலே ஒரு பொண்ணூஞ்சல், அது தேவதை போலே நீ ஆடுக. பூவாடை வரும் நேரத்திலே உங்க புன்னகையில் சொல்ல ஆதாரம் விழுந்த பூக்கள் கன்னத்தில் கைவளையும் பைவிழியும் தட்டி
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன?
மணிமாலைதான் கண்டேன்.
ஆ,
அன்னத்தை தந்த கைகளினால் மது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது மருந்தாமல் விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு பிள்ளை நான் உள்ளத்தில் வாழும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, உயிர் போனால் அவசரம் என்ன இந்த மௌனம் மணிமாலைதான் கண்டேன்.
என்ன? ஆ, ஆ, ஆ,
தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்டேன், அன்பு காணிக்கைதான் கண்டேன்.
அன்பு காணிக்கைதான் கண்ணே.
ஹலோ, உங்க காதல நீங்க சொல்லிட்டீங்க, என் காதல் இருக்குல்ல.
ஆமாம், சொல்லுங்கள்.
சொல்லுமா சொல்லுமா சொல்லு. பாடி பாடிக்கிட்டே வா, இதான் பாடு பாடு. கரெக்டாக பாடு.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமையிவ பக்கத்துல மயிலுதான் பக்கத்துல, மாமையிவ பக்கத்துல மயிலுதான் பக்கத்துல, மழை செஞ்ச சோளோ தலை நனைஞ்ச கோலோ, எம்மா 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 எம்மா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. அந்த சாம நேரத்தில யாரும் இல்ல கூட்டத்தில, அந்த சாம நேரத்தில யாரும் இல்ல கூட்டத்தில, துணைக்கு இருக்க கிட்ட வாயடி, துணிஞ்சு வந்தே ஒண்ணு தாயடி, வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏமா ஏமா எட்டி போக வேணா, அச்சோ வந்து தடுங்க அடமிச்சோ என்ன வைங்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. நனைஞ்சு போச்சு இந்த வானம், கரைஞ்சு போச்சு அந்த வானம், நனைஞ்சு போச்சு இந்த வானம், கரைஞ்சு போச்சு தூண்டி போச்சு என்னை இழக்காதே. ஆட்டுக்கல்ல நானுமே நல்ல தொட்டு விட்டா என்ன தப்பு சொல்லு, பட்டு கட்டி வந்து தலையிலே மைனா ஓ மைனா போனா கிளி போனா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள மாமையிவ பக்கத்துல மயிலுதான் பக்கத்துல மாமையிவ பக்கத்துல மயிலுதான் பக்கத்துல மழை செஞ்ச கோலம் தலை நனைஞ்ச கோலம் எம்மா எம்மா ஏ எம்மா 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 ஏ எம்மா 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 தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
ஓ.